ஆ என் பேர் வந்து ஆதித்யன். நான் இங்கே தான் குருநானக் காலேஜில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்து முடிச்சிட்டேன். நான் வந்து இந்த கல்லூரி மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் அன்று வழக்கு தொடர்ந்திருந்தேன். என்னென்னா, இந்த காலேஜில் வந்து அதிக கட்டணம் என்கிட்டேருந்து வசூலிச்சிருக்காங்கன்ட்டு. அதுக்காக எங்களுக்கு ஜட்மெண்ட் வந்து பத்தாம் மாதம் வந்துச்சு. இதுமாரி காலேஜ் ஃபீஸு ஆர்ஜேடி ஆஃபீஸில் வந்து போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி அங்கேருந்து வந்து ரிப்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா எல்லா காசையும் ரீஃபண்ட் பண்ணிவிடுங்க, கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி எவ்வளோ வாங்கணுமோ அவ்வளோ மட்டும் வாங்கிட்டு மீதி ரீஃபண்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த காலேஜை வந்து ரீஃபண்ட் பண்ணாமல் ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்து லேட்டராக அப்பீல் பண்ணியிருக்காங்க, இந்த கா இந்த பசங்க வந்து இந்த கல்லூரியிலேயே படிக்கல அப்படின்ட்டு. நாங்கள் ஒரு ஏழு பேர் வந்து இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் அவுட் ஆன ஏழு பேர் ஒரே டிபார்ட்மெண்ட்லேருந்து கேஸ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதுக்கப்புறம் வந்து ஆர்ஜேடி ஆஃபீஸில் போயிட்டு கேட்குறப்போ என்ன ஆயிடுச்சுக்கு, நாங்கள் சொல்லிட்டோம், ஆனால் எங்கள் காலேஜில் கொடுக்கல, அவங்க லேட்டராக அப்பீல் பண்ணிடுறாங்க, கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குன்ட்டு. இதனால் வந்து நான் இன்றைக்கி இன்றைக்கி எங்களுக்கு வந்து கிராஜுவேஷன் டே நடந்துருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ணோன்னா, மக்களுக்கு இந்த விஷயத்த சொல்லலான்ட்டு ஒரு துண்டு ப பிட் நோட்டீஸ் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே காலேஜில் இருக்கிற கிளாஸ் ரூமில் எல்லாத்துலேயும் வைக்க போனோம். அப்போ வந்து என்னோட ஹோம் கார்டு வந்து திலீப் குமாரும் அவர் கூட ஒரு நாலு பேர் வந்து என்னை பிடிச்சிட்டு எடுத்துன்னு போய் தர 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 கழுத்து பிடிச்சி, நானே என்னோட ஃப்ரெண்டு ரோஹித் குமார், அதுக்கப்புறம் சத்யநாராயணன் மூணு பேரும் தர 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 நான் வரமாட்டேன்னு சொல்லி தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு பிரின்சிபல் ஆஃபீஸில் சேரில் உட்காரக்கூடாது தரையில் உட்காருன்னு சொல்லி போர்டு மீட்டிங்கில் வச்சு எங்களை வந்து நவீன்குமார் அவர் வந்து பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்டு, அவர் மேலே கம்ப நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா அவருக்கும் இந்த காலேஜுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் அவர் மேலே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எஃப்ஐஆர் போடாமல் விட்டுருவோம், இல்லைனா உன்னோட டிகிரி நான் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன், உன்னோட பிஎஸ்சி டிகிரியை நான் கேன்சல் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் உன்னால் எம்எஸ்சி வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது, மற்ற ரெண்டு பேர் ஐடியில் வேலை செய்கிறாங்க, உங்களுக்கு நான் எஃப்ஐஆர் போட்டேன்னா உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அடைச்சி வச்சு எங்களால் சித்திரவதை பண்ணி எங்களை கையெழுத்து நவீன்குமார் என்பவர் மேலே நீங்கள் எல்லாம் பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வீடியோ ரெக்கார்டாக பண்ணிட்டாங்க. நான் வந்து முன்னாடி நடந்த எல்லா தப்பையும் சொல்கிறப்போ என்ன பண்ணியிருக்காங்க, வீடியோ ரெக்கார்டு வந்து பாதி எடிட் பண்ணி கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி டெலிட் பண்ணிட்டு இன்னைக்கு நடந்தது என்ன நடந்துச்சு நான் சொல்ல சொன்னால அதை மட்டும் சொல்லுன்ட்டு உமாதேவி, உலகநாத, அதுக்கப்புறம் தியாகராஜ் தமிழ் டிபார்ட்மெண்ட்டு, உமாதேவி வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, உலகநாதன் வந்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, எங்கள் துறை தலைவர் சங்கர் சார் என்பவர் வந்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி, அவரே வந்து என்னை வந்து மிரட்டினார், இதுமாதிரி நவீன் பேரில் மாற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி எங்கள் மூணு பேரையும் இது லெட்டர் எழுதி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதனால் ஆறு மணி நேரம் எங்களை உட்கார வச்சுட்டாங்க. இதனால் என் ஃப்ரெண்டு ரோஹித் குமார் என் கூட வந்தான், அவனுக்கு உடல்நல சரியில்லாமல் இப்போது ஹாஸ்பிட்டலே இப்போ அட்மிட் ஆகிட்டான். அவனுக்கு சுத்தமாக முடியாமல் தண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் ரொம்ப போலீஸ் போலீஸு ஒரு போலீஸு ஒரு ஹோம் கார்டு போட்டு எங்கள் இது ஃபோனு எங்கள் ஃபோனை வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அதனால் இந்த கல்லூரி மேலே மிக கண் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த கவர்மெண்ட்டை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நவீன்குமார்ன்றது யாரு? அவர் மேல எதுக்கு கம்ப்ளைண்ட் தர சொல்லி உங்களே ப்ரெஷர் பண்றாங்க?
நவீன் ஆ நவீன்குமார் என்பவர் வந்து இந்த கல்லூரியோட முன்னாள் மாணவர், எங்களை போல ஒரு முன்னாள் மாணவர். இந்த கல்லூரியில் நடக்கிற கேஸை வந்து அவரும் ஒரு விதத்தில் தட்டி கேட்டிருக்காரு. ஆனால் நாங்கள் அவரை பார்த்தது கிடையாது. ஆனாலும் அவரு அவர் இந்த க இந்த எங்கள் வச்சு எங்கள் எங்கள் இப்போ எங்கள் மேலே கேஸ் போட முடியாது. ஏன்னா எங்கள் மேலே வந்து இப்போ கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால எங்களால் எஃப்ஐஆர் போட முடியாதுன்றதுனால எங்களை மிரட்டி இதுமாரி வந்து இவர் மேலே திருப்பி விட்டுட்டு விட்டுட்டோன்னா இப்போ அவரோட கேஸ் நின்றுடும் அப்படின்ற ஒரு நா ஒரு காரணத்தினால அவர் அவர் மேலே கேஸை திருப்பி விட சொல்லிட்டாங்க.
மொத்தம் எத்தனை பேர் அந்த மாதிரி ஃபீஸ் அதிகமாக வாங்கிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் நீங்கள் சேர்ந்து க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஏழு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஆ எங்களுக்கு எங்களுக்கு வந்து கிட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட ஃபீஸ் வாங்கியிருக்காங்க.
ஏழு பேருக்கு எவ்வளோ ஃபீஸ் வரணும், எவ்வளோ ஃபீஸ் வாங்கியிருக்காங்க?
ஆனால் நான் எங்களுக்கு வந்து திருப்பி தர வேண்டியது வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் எங்களுக்கு திருப்பி தர வேண்டியது. கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி பார்த்தா எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சது தான் எங்களுக்கு ஃபீஸு. எய்டட் காலேஜ் ஃபீஸ் வந்து எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சது தான் ஃபீஸ்.
நீங்கள் டே காலேஜா evening college?
ஆ day college shift one. இது நாங்கள் மெரிட்டில் தான் உள்ளே வந்தோம் இந்த காலேஜில். ஆனாலும் நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பசங்க எவ்வளோ ஃபீஸ் கட்டுறாங்களோ அதே அளவுக்கு நாங்கள் கட்ட எங்கள் கட்ட வச்சாங்க இந்த காலேஜில். எங்களை அது லேட்டராக தான் தெரிஞ்சு நாங்கள் கேஸ் போட்டு இந்த இப்போ இந்த நிலைமையில வந்து நிற்கிறோம்.
ஓகே, உங்கள் ஏழு பேரை தவிர மற்ற எல்லா பசங்களுமே அதே ஃபீஸ் தான் கட்டினாங்களா?
ஆ அதே ஃபீஸ் தான் கட்டினாங்க. இதில் வந்து என்னென்னா என்ன மாதிரியே ஒரு மூணு பேர் வந்து என்ன நான் ஒருத்தன், இப்போ எங்கள் கிளாஸ்லேயே இன்னும் ரெண்டு பொண்ணுங்க வந்து லெட்டர் எடுத்துன்னு போய் ஹெச் பிரின்ஸிபல் கிட்ட கொடுத்துமே எந்த பயனுமே இல்லை. இதுமாரி எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இதெல்லாம் அவங்க சிங்கிள் மதர் சிங்கிள் பேரண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவோ அப்போ கூட அந்த வந்து இந்த டிபா இந்த மேனேஜ்மெண்ட் வந்து எதுவுமே எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் யாருக்குமே ஃபீஸை கம்மி பண்ணாமல் நீங்கள் டைம் ஒன்றா எடுத்துக்கோங்களே கண்டி ரெண்டு மாதம் டைம் எடுத்துங்க, ஆனால் ஃபீஸை ஃபுல்லாக கட்டினா தான் உங்களுக்கு எக்ஸாமு. அதேமாரி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து கொஞ்சம் எக்ஸாம் லேட்டாக ஸ்டார்ட் ஆகிறப்போ எல்லாரையும் நவம்பர் மாதமே ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டிசம்பரில் எக்ஸாம் வருதுன்றதுனால நவம்பர் மாதமே க ஃபீஸை கட்டினா தான் உங்களுக்கு அட்டனன்ஸ் அட்டனன்ஸில் கை வைக்கிறாங்க, இன்டர்னல் மார்க்கில் கை வைக்கிறாங்க. எதனா டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டாலும் இந்த காலேஜ் பற்றி கேட்டாலும் நம்பரை ரோல் நம்பர் நோட் பண்ணிக்கிட்டு இன்டர்னல் மார்க்கில் கை வைக்கிறாங்க. தேவையில்லாமல் எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க இந்த காலேஜில்.
இப்போ உங்களுக்கு கிராஜுவேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்களா? நீங்கள் வாங்கிட்டீங்க.
ஆ கொடுத்துட்டாங்க. அதே முதல்ல பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க எங்கள் பேக்கை. நாங்கள் பேக்கில் வச்சுட்டு இருந்தோம், அந்த பேக்கை பிடுங்கி வச்சுட்டு போகிறப்ப தான் கொடுத்தாங்க. அது என்னோட ஐடி கார்டை வந்துட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. என்னோட ஐடி கார்டு ஒன்றும் திருப்பி தரல, கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துட்டாங்க.
ஓகே,
உங்க தாக்குன மேல எதனா புகார் என்ன கொடுக்க போறீங்களா?
புரியல.
உங்க தாக்குனாங்கன்னு சொன்னீங்களா ஹோம் கார்டில், அவங்க மேல புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆ ஆ அவர் மேலே அந்த இந்த ஹோம் கார்டு மேலே மிகவும் கண்டி இது நடவடிக்கை எடுக்கணும் கடுமையாக. ஏன்னா இவங்க வந்து போலீஸே இப்போ எங்கள் யார் மேலேயும் இங்கே ஃபஸ்ட்டு இங்கே இது என்ன இதுன்னு கேட்காமையே ஃபஸ்ட்டு கை வைக்கக்கூடாது. ஆனால் இங்கே வந்து இவங்க ஹோம் கார்டு, இவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்டாஃப். அதனால நாங்கள் இந்த இந்த காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட், நாங்கள் ஒரு அலுமினி மெம்பரு. ஆனால் எங்கள் மேலே வந்து அவர் த காலரை பிடிச்சி தர தர தரன்னு கூட்டு போய் சேரில் உட்காரக்கூடாது, கீழே உட்கார சொல்லி எங்களை வந்து ரொம்ப க மன உளைச்சல் ஆளாக்கி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க அந்த ஹோம் கார்டு எல்லாருமே. அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
உள்ளே அடைச்சாங்கனாங்களே, எத்தனை பேர் அடைச்சாங்க உள்ள?
ஏன் அடைக்க அதான் ஒரு கிளாஸ் ரூமில் என் முதல்ல வந்து ஒரு ரூமில் அடைச்சிட்டாங்க. பிரின்சிபல் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் பிஏ ரூமில் வந்து என்ன ரோஹித் குமார் அந்த சத்யநாராயணன் அடைச்சிட்டு ஒரு ஒரு ஆளாக கூட்டிகிட்டு போய் மிரட்டி மிரட்டி லெட்டர் எழுதவும் சரி வீடியோ ரெக்கார்டும் சரி தனித்தனியாக தான் கூப்பிட்டு போனாங்க. கண்டி மூணு பேரும் ஒன்றா கூட்டிகிட்டு போகல.
அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரில் ரோஹித் குமார் என்பவருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் உள்ள இது உடம்பு சரியில்லாமல் அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். இன்னொருத்தர் வந்து அவர் அவருக்கு ஏதோ வேலைன்றதுனால அவர் கிளம்பிட்டார். இப்போ நான் மட்டும் தான் இங்கே இருக்கேன்.